வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த நேரலை செய்திகள் ஊடாக உங்களை சந்திக்கிறேன். இலங்கையில் செய்திகளுக்கு எப்போதும் குறைவு இருக்காது. ஆனால் முக்கியமான செய்திகள், குறிப்பாக நாங்கள் அவதானிக்க வேண்டிய செய்திகள் எப்போதும் ஒரு சில செய்திகள் தான் இருக்கும். அந்த செய்திகள் சிலது ஒரு பக்கம் நோக்கி எங்களை அழைத்துக் கொண்டு செல்லும். இந்த வாரம் தமிழர்களை பொறுத்தவரையில், உலகெங்கும் வாழுகின்ற தமிழ் பேசுபவர்களை பொறுத்தவரையில் மிக முக்கியமான ஒரு வாரம் என்பது அனைவருக்கும் தெரியும். இது சுருக்கமாக முள்ளிவாய்க்கால் வாரம் என்று சொல்லப்பட்டாலும் கூட, இந்த வாரம் போரினால் தோற்கடிக்கப்பட்டவர்கள், வஞ்சத்தினால் வீழ்த்தப்பட்டவர்கள், தீர்வேதும் இல்லாமல் தொடர்ச்சியாக ஓடிக்கொண்டே இருப்பவர்கள், இதுவரைக்கும் அழுது அழுது கண்ணீர் வற்றி போய் ரத்தமும் பல இடங்களில் வற்றி போய் வாழ்கின்ற அத்தனை மக்களுக்கும் பொதுவான ஒரு காலப்பகுதி என்பது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒன்று. இறுதி யுத்தம் இடம்பெற்ற அந்த காலப்பகுதி இந்த வாரம்தான். இந்த வாரம் முள்ளிவாய்க்கால் வாரம் என்று பொதுவாக அனுஷ்டிக்கப்பட்டு வந்தாலும், இந்த முள்ளிவாய்க்கால் வாரத்தை மக்கள் தங்களிடமிருந்து பிரிந்து சென்று அந்த இறுதி யுத்தத்திலே கொல்லப்பட்ட ஆயிரக்கணக்கான என்று சொல்கின்றார்கள், லட்சக்கணக்கான என்று கவலைப்படுகின்றார்கள், ஏங்குகின்றார்கள். அந்த மக்களை நினைவுபடுத்துகின்ற ஒரு வாரமாகத்தான் இந்த வாரம் நினைவேந்தல் வாரமாக அனுஷ்டிக்கப்படுவது உண்டு. இந்த நினைவேந்தல் வாரத்துக்கு கூட இலங்கையிலே சுதந்திரம் இல்லை என்பதுதான் இப்போது மக்கள் கொதித்து போயிருக்கின்ற ஒரு விடயம். காலிமுகத்திடலில் ஒரு போராட்டம் ஒன்று இடம்பெற்ற வேளையில் காலிமுகத்திடலில் வைத்தே முள்ளிவாய்க்கால் கஞ்சியை வழங்கி அங்கே அனுஷ்டிக்கக்கூடிய ஒரு சுதந்திரம் இருந்தது. இப்போது அது கூட இல்லை. இந்த ஜனாதிபதியின் ஆட்சியிலே போலீசார் ஒரு பக்கம் இறுக்கி பிடிக்கின்றார்கள். போலீசார் முன்வைத்த முறைப்பாடுகளின் அடிப்படையில் நீதிமன்றமும் சில இடங்களில் இறுக்கி பிடிக்கிறது என்று சொல்லி பல்வேறு இடங்களிலிருந்து பலவிதமான செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. நேற்று நாடாளுமன்றத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் பொங்கி வெடித்திருந்தார். முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்று சொல்வது எங்கள் தமிழர்களது அடையாளம், அதை கூட காய்ச்சி கொடுப்போரை போலீசார் தர தர வந்து இழுத்துச் சென்று கைது செய்கின்றார்கள் என்று குறிப்பிட்டிருந்தார். இன்று நாடாளுமன்றத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் ஆங்கிலத்திலே இந்த அரசியல்வாதிகளின் இரட்டை முகங்களை அம்பலப்படுத்தி இருக்கின்றார். இந்த மனித படுகொலைகள், குறிப்பாக இனவழிப்பு என்ற விடயம் குறித்து இப்பொழுது பேசப்பட்டு வரும் நேரத்திலே இலங்கை அரசாங்கத்தின் இரண்டு வெவ்வேறு முகங்களை அவர் காட்டியிருக்கின்றார். ஒரு பக்கம் மலையக மக்களின் பிரச்சனை நீண்ட காலமாக தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அவர்களுக்கான சம்பள உயர்வை பற்றி பல்வேறு குழப்பங்கள் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்கிறது. இடையிடையே விலை குறைப்பு பற்றிய செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன தேர்தலை நோக்கியதாக. இப்படி இருக்கின்ற வேளையில் இந்தியாவில் தேர்தல் வாக்கெடுப்புகள் நடந்து முடிந்து இப்பொழுது வாக்களிப்பு முடிவுகளுக்காக பார்த்து கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த முள்ளிவாய்க்கால் வாரத்தை அடையாளப்படுத்தும் விதமாகவோ இல்லாவிட்டால் அதை பற்றி ஞாபகப்படுத்துகின்ற விதமாகவோ என்னவோ இன்று இந்தியாவிலிருந்தும் ஒரு அறிவிப்பு வெளியாகி இருந்தது. தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடை நீட்டிக்கப்படுவதாக. இந்த அறிவிப்பையும் நாங்கள் கொஞ்சம் கூர்ந்து கவனிக்க வேண்டியிருக்கிறது. குறிப்பாக முள்ளிவாய்க்கால் வாரம், இலங்கையிலே ஒரு பக்கம் முன்பை விட இறுக்கமான இறுக்கி பிடிப்பு ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அனுஷ்டிப்பதற்கான தடைகள் விதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்தியாவின் தலையீடு இப்பொழுது இலங்கையிலே அதிகமாக இருக்கிறது என்று பல பேரும் இங்கே பேசுகின்ற நேரத்தில் இந்தியா ஒரு ஆட்சி மாற்றத்தை இலங்கையிலே விரும்புகிறதா என்ற கேள்விகள் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்க, தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடைக்கு இந்தியா சொல்லியிருக்கின்ற காரணமும் இங்கே மிக முக்கியமானது. இந்த விடயங்களை பற்றி இன்றைய நாளில் நேரலையில் சில முக்கியமான விடயங்களை ஆராயலாம் என்று வந்திருக்கிறேன். அவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். முதலில் நாங்கள் இன்றைய நாளில் இந்தியா விதித்திருக்கின்ற இந்த தடையோடு ஆரம்பிப்பது மிக பொருத்தமானதாக இருக்கும். இந்தியாவின் இந்த தடை எங்களுக்கு சொல்லும் விடயம் என்ன? இதுதான் இப்போது பல பேர் மத்தியில் உள்ள மிக முக்கியமான ஒரு கேள்வி. இந்தியாவின் உள்துறை அமைச்சு வெளியிட்டிருக்கின்ற இந்த முக்கியமான விடயம் குறித்து இப்பொழுது பேசப்படுகின்ற விடயம் என்ன, இதில் என்ன சொல்லப்பட்டுகின்றது என்ற கேள்வி ஒரு முக்கியமான விடயம். குறிப்பாக தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை இந்தியா மேலும் 5 ஆண்டுகளுக்கு நீட்டித்திருக்கிறது. இது தொடர்ச்சியாக இந்தியாவின் ஆளுகைக்கும் இந்தியாவின் இறையாண்மைக்கும் சவாலான அச்சுறுத்தலான விடயமாக LTTE அதாவது தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் இருப்பதாகவும், அதுபோல இந்தியாவின் கரையோர பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் கருதியே இந்தியாவின் உள்விவகார அமைச்சு இந்த தடையை நீட்டித்திருப்பதாக இங்கே சொல்லியிருக்கிறது. இந்த செய்தி எங்களுக்கு தருகின்ற விடயம் என்ன? நாங்கள் அரசியல் அறிவோடு தேவையில்லை, சாதாரண அடிப்படை அறிவோடு இதை ஆராய்ந்தாலே பல்வேறு விடயங்கள் வெளியாகும். ஒன்று, இந்தியா தன்னுடைய இறையாண்மைக்கும் தன்னுடைய நாட்டின் கரையோர பிரதேசங்களின் ஆளுகைக்கும் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் என்ற ஒரு இயக்கம் அச்சுறுத்தலாக இருக்கிறது என்று குறிப்பிடுவதன் மூலமாக இலங்கை அரசாங்கம் தமிழீழ விடுதலை புலிகள் அழிக்கப்பட்டு விட்டது என்று சொன்ன விடயத்தை இந்திய அரசாங்கம் இப்பொழுது மறுக்கிறதா? இந்த கேள்வியை நாங்கள் பார்க்க வேண்டும். இல்லாவிட்டால் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் உயிர்க்கிறது உயிர்க்கிறது என்று அடிக்கடி இலங்கை அரசாங்கம் சில வேளைகளில் ஒரு பூச்சாண்டி காட்டுகிறது, பயமுறுத்துகிறது என்று நாங்கள் அடிக்கடி சொல்வோமே. தேர்தல் காலம் என்று வந்தால் இல்லாவிட்டால் தங்கள் தரப்பு பலவீனமாகிவிட்டது என்று சொன்னால் உடனடியாக விடுதலை புலிகள் மீண்டும் உயிர்த்து வருகின்றார்கள். அதற்கான தயார்படுத்தல்கள் டயஸ்போரா என்று சொல்லப்படுகின்ற வெளிநாடுகளில் வாழுகின்ற இலங்கை தமிழர்கள் மூலமாக மேற்கொள்ளப்படுகிறது என்று இலங்கை அரசாங்கம் சொல்லி வருகின்ற விடயத்தை இந்தியா ஒரு பக்கம் ஏற்றுக்கொள்கிறதா? விடுதலை புலிகள் இயக்கம் முற்றாக அழிக்கப்பட்டு விட்டது என்று இலங்கை அரசாங்கம், முன்பு இருந்த இலங்கை அரசாங்கத்தின் பாதுகாப்பு அமைச்சராக இருந்தவர்கள், அதுபோல பாதுகாப்பு செயலாளராக இருந்த கோட்டாபய ராஜபக்ச, பின்னர் ஜனாதிபதியாக வந்த அவரே உறுதியாக சொன்ன இந்த நேரத்தில் இப்போது விடுதலை புலிகள் மூலமாக தங்களுக்கு அச்சுறுத்தல் பயம் இருக்கிறது என்று இந்தியா சொல்ல வருகின்ற விடயம் என்ன? இதன் மூலமாக இலங்கைக்கும் சேர்த்து ஏதாவது செய்தியை இந்தியா சொல்கிறதா? அதுவும் இந்த முள்ளிவாய்க்கால் வாரத்தின் இரண்டாவது நாளில் இந்த விடயம் இந்தியாவினால் வெளிப்படுத்தப்பட்டுகின்றது. நேற்று இலங்கையில் இடம்பெற்ற பல்வேறு போலீசாரின் அச்சுறுத்தல்கள், தடைகள் மற்றும் அவர்களது இந்த மூதூரில் இடம்பெற்ற கைதுகள் தொடர்பாக பல பேரும் பேசுகின்ற வேளையில் திடீரென்று இந்தியாவிலிருந்து இந்த அறிவிப்பு வந்திருப்பதானது நிறைய கேள்விகளை இங்கு எழுப்பியிருப்பது முக்கியமானது. ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் நீண்ட காலம் தடுத்து வைக்கப்பட்டிருந்தவர்கள் இப்போதுதான் அவர்களுக்கான ஏதோ ஒரு அடிப்படையிலான நிரந்தர தீர்வு ஒன்று கிடைத்திருந்தது.
இந்தியாவில் மறுபக்கம் நரேந்திர மோடி தன்னுடைய ஆட்சியை தக்க வைப்பதற்காக என்னென்ன விடயங்கள் எல்லாம் செய்ய முடியுமோ அத்தனை அரசியல் ஸ்டண்ட்களையும் செய்கின்றார் என்று நாங்கள் சொல்லவில்லை. இந்திய அரசியல்வாதிகளும் அரசியல் விமர்சகர்களும் சொல்லிக் கொண்டிருக்கும் போது இந்த அறிவித்தல் வெளியாக இருக்கிறது. இப்படி இருக்கும்போது முள்ளிவாய்க்கால் கஞ்சி, இந்த கஞ்சியை பற்றி நாங்கள் பேச வேண்டுமானால் வாரக்கணக்காக பேசிக்கொண்டே இருக்கலாம். அதுதான் மிக நீண்ட காலமாக போரினால் வதைப்பட்டு இறுதியாக ஒரு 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 குறிப்பிட்ட இடத்துக்குள்ளே சிக்க வைக்கப்பட்டு அந்த இடம் யுத்த சூனிய பிரதேசம், நோ வோ ஜோன் என்று அழைக்கப்பட்ட அந்த இடத்திலே குண்டுகள் வீசி மக்கள் குலை குலையாக கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட வேளையில் அவர்களுக்கான உணவு தடை, பொருளாதார தடை, வேறு உணவுகள் கிடைக்க முடியாது, அங்கே சமைக்க முடியாது என்ற நிலை இருந்த போது இந்த கஞ்சி தான் அவர்களை காப்பாற்றியது. இந்த கஞ்சியில் என்ன இருந்தது? நாங்கள் சுவையாக சேர்த்துக் கொள்கின்ற எந்த ஒரு விடயமும் கிடையாது. இந்த கஞ்சி அவர்களது உயிரை காத்த மூன்று வேளைகளிலும் அந்த உயிரை காத்த பச்சை குழந்தையிலிருந்து ஒரு மாத தாயின் பால் மறந்த குழந்தைகளிலிருந்து பல்லு போன பாட்டாக்கள் வரை உயிரிழந்து வலியினால் துடித்துக் கொண்டிருந்தோர் போராளிகள் இருந்து அனைவரையும் காப்பாற்றியது இந்த கஞ்சி தான். இந்த கஞ்சி வெறும் அரிசி, அதுவும் புழுத்தல் அரிசி என்று சொல்வார்களே, புழுங்கல் அரிசி என்று இறுதியாக எஞ்சி போன அந்த பெரியதாக பாவனைக்கு உதவாத ஒரு அரிசியும் வெறும் தண்ணீரில் கொதிக்க வைக்கப்பட்டதாக உப்பு இவை சேர்க்கப்பட்டதாக அந்த கஞ்சி இருந்திருக்கு. கடல் நீரில் வடித்தெடுக்கப்பட்ட நீர் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். புழுங்கல் அரிசி இதுக்கு இருந்திருக்கிறது. தேங்காய் பூ இல்லை, சுவைக்கு தேங்காய் பூ கூட இல்லை, தனியே சுவைக்கு சேர்க்கப்பட்டது அந்த உப்பு, அந்த மண்ணின் உப்பு. இவை சேர்த்து தான் அந்த கஞ்சி பல பேரது வாழ்க்கையை பல நாட்கள் காத்து கொண்டிருந்தது. இறுதியாக இந்த யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. மனிதாபிமான யுத்தம் வந்து இலங்கை அரசாங்கத்தால் சொல்லப்பட்ட அந்த யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்படும் வரை இதுதான் அவர்களது உயிரை காத்த அமிர்த சஞ்சீவன். எனவேதான் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி மூலமாக சொல்லப்படுகிற விடயம், எங்கள் மக்கள் உயிர் இவ்வாறு தான் கடைசி வரை காப்பாற்றப்பட்டது. இறுதி வரை போராடி இறந்து போன, அந்த போராட்டத்தில் இறந்து போன கொல்லப்பட்ட அந்த மக்களின் நினைவாகத்தான் இந்த கஞ்சி தொடர்ச்சியாக அந்த துயரத்தோடு சேர்த்து கடத்தப்படுகிறது என்ற விடயம். இது ஒரு நினைவேந்தல் வாரம் என்ற அடிப்படையில் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகிப்பது ஒரு பாரம்பரியமான நடவடிக்கையாக இந்த 2009ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக எம் மக்கள் வாழ்கின்ற இடங்களில் எல்லாம் செய்து வருகின்றார்கள். இத்தனை அதிஉயர் பாதுகாப்பு வலயமாக கருதப்பட்ட இடத்திலே மக்கள் போராட்டம் வெடித்த வேளையில் காலிமூ திடலில் வைத்தும் இந்த கஞ்சி பகிரப்பட்டு சிங்கள மக்களுக்கு சிங்களத்திலும் ஆங்கிலத்திலும் இந்த விடயம் சொல்லப்பட்டதும் இதன் காரணமாகத்தான். ஆனால் அரசாங்கம் கடந்த வருடம் கொஞ்சம் இறுக்கமாக பிடித்தது, இந்த வருடம் இன்னும் அதிகமாக இறுக்கமாக பிடித்திருக்கிறது. முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகத்தில் ஈடுபட்டவர்கள் இன்றைய நாளில் தடுக்கப்படுகின்றார்கள். போலீசாரினால் பல்வேறு இடங்களில் அவர்கள் தடுக்கப்படுகின்றார்கள். இது மட்டுமல்லாமல் நீதிமன்ற உத்தரவும் பிறப்பிக்கப்படுகிறது. குறிப்பாக போலீசார் நீதிமன்றத்தில் முன்வைத்த சில சமர்ப்பிப்புகளின் மூலமாக அவர்கள் சொன்ன விடயமாக அமைந்திருந்தது, இந்த கஞ்சி விநியோகம் மூலமாக இல்லாவிட்டால் முள்ளிவாய்க்கால் இந்த நினைவேந்தல் மூலமாக அவர்கள் ஞாபகப்படுத்துவது தமிழீழ விடுதலை புலிகள் என்று. தமிழீழ விடுதலை புலிகளின் எழுச்சியை அவர்கள் ஞாபகப்படுத்துகிறார்கள். இறந்து போன தமிழீழ விடுதலை புலிகளின் போராளிகளுக்கு அஞ்சலி செலுத்துகின்றார்கள் என்று. நேற்றைய தினம் திருகோணமலை மூதூரிலே வைத்து, நேற்று முன்தினம் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகத்தில் ஈடுபட்டார்கள் என்ற அடிப்படையில் 4 பெண்கள் இரவோடு இரவாக ஆண் போலீசாரினால் தர தர வந்து இழுத்துச் செல்லப்பட்ட அந்த காட்சி மிக கொடுமையானது. எங்கள் கண்களால் பார்க்க முடியாத ஒன்று, மனித உரிமைகளை அப்பட்டமாக மீறும் செயல் என்று கடுமையாக கண்டிக்கப்பட்டிருப்பது இங்கே முக்கியமானது. கமலேஸ்வரன் விஜிதா, கமலேஸ்வரன் தேமிலா இவர் ஒரு மாணவி, செல்வ வினோதகுமார் சுஜானி மற்றும் ஹரிஹரகுமார் ஆகிய பெண்கள் நான்வரும் இவ்வாறு போலீசாரினால் கைது செய்யப்பட்டு அடித்துச் செல்லப்படும் காட்சி பல பேருக்கு மிகப்பெரிய கோபத்தையும் கவலையையும் ஏற்படுத்தியிருந்தது.
இதை எடு, இதை எடு, இதில் எடு, வீடியோ எடு. நிண்டா பயமா பறிச்சா கொடுப்பேன் இப்ப அவங்களுக்கு. சத்தியமா மாடிக்க தூக்குறதுல இப்ப அடிக்கணுமா இருக்கு. ஓ இழுத்து போற எடுங்கடா. வடிவா சத்தம் போடாங்க, வீடியோ எடுத்தா போனை பறிக்கிறாங்க.
போலீசாரினால் கைது செய்து இல்லாவிட்டால் இழுத்துச் செல்லப்பட்ட இவர்கள் நீதிமன்றத்தினால் இப்பொழுது 2 வார கால விளக்கமறியலில் வைக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. நீதிமன்றம் இவர்களை விசாரணை செய்வதற்காக 2 வார கால தடை விதித்திருக்கிறது. இப்பொழுது 2 வார கால விளக்கமறியல் தடை விதித்திருப்பது இங்கே முக்கியமானது. இந்த 4 பெண்களும் செய்த விடயம் எந்த விடயத்திலும் அவர்கள் புலிகளை நினைவு கூறவில்லை என்று சொல்லி இங்கே சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகம் மூலமாக தாங்கள் என்ன விடயத்தை மக்களுக்கு ஊடு கடத்த விரும்பினார்கள் என்பதையும் அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார்கள். இப்படி இருக்கிற வேளையில் மனித உரிமைகள் அமைப்புகள் தங்களுடைய கண்டனங்களை வெளியிட்டிருக்கின்றன. ஆனால் நீதிமன்றத்தின் விளக்கமறியல் தடை மூலமாக இப்பொழுது போலீசார் இதுவரைக்கும் நீதிமன்றத்திலே சமர்ப்பித்த சில விடயங்கள் குறித்த விவரங்கள் இன்றைய நாளில் வெளியாகி இருந்தன. குறிப்பாக போலீசார் ICCPR என்று சொல்லப்படுகின்ற இப்போது விதிக்கப்பட்ட இந்த சட்ட மன்றத்தின் அடிப்படையிலான 3ஆம் பிரிவின் கீழே வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றார்கள். இந்த வழக்கின் அடிப்படையில் அவர்கள் குறிப்பிடுவது, இவர்கள் இதன் மூலமாக இனவிரோதத்தையும் அதுபோல இனங்களுக்கு இடையிலான நல்லுறவை கெடுக்கின்ற விதமாகவும் அவர்கள் செயற்படுவதற்காகத்தான் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகம் என்று சொல்லப்படுகின்ற விதமாக புலிகளை நினைவு கூறுகின்றார்கள், தடை செய்யப்பட்ட இயக்கத்தை நினைவு கூறுகின்றார்கள் என்று அவர்கள் குறிப்பிட்டுத்தான் நீதிமன்றத்திலே தடை உத்தரவை பெற்றிருப்பதாக தெரிகிறது. இதேவேளை இன்றைய நாளில் இந்த மூதூர் போலீசார் வெளியிட்ட ஒரு அறிக்கை ஒன்றும் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது.
குறிப்பாக போலீஸ் ஊடக பிரிவின் மூலமாக வெளியிடப்பட்ட இந்த செய்தி தமிழிலே வெளியிடப்படுகிறது. சகல ஊடக நிறுவனங்களுக்கும் கிடைத்திருக்கிறது. போலீஸ் ஊடக பிரிவின் மூலமாக தமிழில் வெளியிடப்பட்ட அந்த செய்தியில் பல்வேறு எழுத்து பிழைகள் இருப்பதை நாங்கள் அவதானிக்கிறோம் ஒரு பக்கம். ஆனால் இந்த செய்தி தமிழில் போய் சேர வேண்டும் என்று அவர்கள் யோசித்தார்கள் பாருங்கள். அந்த சாதுரியத்தையும் அதுபோல இந்த சமய சந்தர்ப்பம் அறிந்து செயற்படுகின்ற இந்த நடவடிக்கையையும் நாங்கள் அவர்கள் தரப்பிலிருந்து பாராட்டாமல் இருக்க முடியாது. குறிப்பாக இப்போது மக்கள் எதிர்ப்பு ஒரு பக்கம் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றது. மனித உரிமைகள் அமைப்புகள் இவ்வாறு தங்களுடைய எதிர்ப்பை வெளியிட்டு வரும் வேளையில் அவர்கள் குறிப்பிடுகின்ற விடயம் தலைமை ஆசிரியர், அதாவது தலைமை ஆசிரியர் என்று குறிப்பிடுகிறார்கள், செய்தி ஆசிரியர், செய்தி பணிப்பாளர், செய்தி முகாமையாளர், சகல ஊடக நிறுவனங்களுக்கும் போலீஸ் ஊடக பிரிவு இன்றைய நாளும் திகதி குறிப்பிட்டு இங்கே வெளியிட்டிருக்கின்ற இந்த தகவலில் நீதிமன்ற உத்தரவை மீறியமை தொடர்பாக சந்தேக நபர்கள் மூவரை கைது செய்தமை என்று சம்பூர் போலீஸ் நிலையம் இந்த தகவலை தந்திருக்கிறது. LTTE அமைப்பின் உறுப்பினர்கள் உயிரிழந்தவையை நினைவு கூறுவதற்காக கிழக்கு மாகாணத்தின் போலீஸ் பிரிவுகளில் நினைவேந்தல் நிகழ்வுகள் தயாராகி வருவதாக புலனாய்வு பிரிவினர்களின் ஊடாக போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் விசேடமாக 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் பிரதேசத்தில் உயிரிழந்த LTTE உறுப்பினர்களின் நினைவுகூரும் நோக்குடன் ஒரு சில தரப்பினர் செயற்படுவதாக போலீசாருக்கு தகவல் கிடைக்கப்பட்டுள்ளது என்ற முதல் பந்தி மூலமாகவே என்ன காரணத்தால் இந்த கைது இடம்பெற்றிருப்பதாக நீதிமன்ற உத்தரவை இவர்கள் மீறியதாக போலீசார் குறிப்பிடுவதை பார்க்கிறோம். புலிகளை நினைவு கூறுவதற்காகத்தான் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி நிகழ்வையும் நினைவேந்தல் நிகழ்வையும் ஏற்பாடு செய்திருந்தார்கள் என்று அவர்களால் குற்றம் சுமத்தப்படுகிறது. இதன்படி திருகோணமலை சம்பூர் போலீஸ் பிரிவுகளில் இவ்வாறான நினைவுகூரல் நிகழ்வு ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளதாக கிடைக்கப்பட்டுள்ள தகவலின் அடிப்படையில் சம்பூர் நிலைய போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியினால் மூதூர் கௌரவ நீதவான் நீதிமன்றக்கு அறிக்கை சமர்ப்பித்து LTTE அமைப்புடன் தொடர்புபட்ட உறுப்பினர்களை நினைவு கூறுவதற்கான நிகழ்வானது சட்டவிரோதமான செயற்பாடு எனவும் அதனை தடுத்து நிறுத்துவதற்கு தடை உத்தரவு பெற்றுக் கொள்ளப்பட்டது என்று இங்கே குறிப்பிடுகின்றனர். இதனுடன் தொடர்பட்ட நபர்களுக்காகவும் வேறு நபர்களுக்காகவும் பெறப்பட்ட தடை உத்தரவு என்பதோடு இவ்வாறான நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இடங்களுக்கு சென்ற சம்பூர் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியினால் நீதிமன்ற தடை உத்தரவு மீறிய நடவடிக்கை எடுத்த போது இந்த நீதிமன்ற தடை உத்தரவை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் கூறி நினைவேந்தல் நிகழ்வை நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் தான் இப்பொழுது கைது செய்து இருப்பதாக போலீசார் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதிலே சந்தேக நபர் ஒருவரும் பெண் சந்தேக நபர்கள் மூவரும் கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதோடு தண்டனை சட்டக்கோவையில் குறிப்பிடப்பட்டுள்ள குற்றங்களான நீதிமன்ற உத்தரவை மீறுதல், ஆபத்தான ஆயுதங்கள் மூலமாகவோ அல்லது வேறு முறையாகவோ விருப்பத்துடன் தானாக காயத்தை ஏற்படுத்திக் கொள்ளுதல், அரச உத்தியோகத்தர்களால் முறையாக அறிவிக்கப்பட்ட உத்தரவை மீறுதல் மற்றும் பயமுறுத்துதல் ஆகிய குற்றங்களுக்காக இந்த சந்தேக நபர்கள் 12ஆம் தேதி அன்று சம்பூர் போலீஸ் நிலைய உத்தியோகத்தர்களால் கைது செய்யப்பட்டு 13ஆம் தேதி மூதூர் கௌரவ நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதன் பின்னர் 27ஆம் தேதி வரை விளக்க மறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக இந்த செய்தி இங்கே வெளியாகி இருக்கிறது. இது தவிர அந்த போலீஸ் அறிக்கையில் திருகோணமலை துறைமுகம் மற்றும் உப்புவெளி போலீஸ் பிரதேசங்களில் இந்த நினைவேந்தல் நிகழ்வு நடத்தப்படுவதாக புலனாய்வு பிரிவினர் தெரிவித்த நிலையில் அதனை தடுப்பதற்காக இந்த போலீஸ் நிலைய போலீஸ் பொறுப்பதிகாரிகளால் நீதிமன்ற தடை உத்தரவு பெறப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டிருப்பதாக இந்த அறிக்கை இப்பொழுது ஊடகங்களுக்கு தரப்படுகிறது. எனவே போலீஸ் தரப்பில் தங்களது விளக்கம் தரப்படுகிறது, என்ன காரணத்தால் இவர்கள் கைது செய்யப்பட்டார்கள் என்று. இன்றும் இன்னும் பல்வேறு இடங்களில் இந்த நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்ட வேளையில் அதை குழப்புவதற்கு போலீசார் ஈடுபட்டதாக தெரிகிறது. மட்டக்களப்பிலே இந்த நிகழ்வுகளில் உயிரிழந்த அதுபோல காணாமலாக்கப்பட்டவர்களின் பெற்றோர்கள் நடத்திய நிகழ்வுகளின் போது போலீசார் இடைநடுவே குறுக்கிட்டு பயமுறுத்தி இந்த நிகழ்வுகளை திருப்பி அனுப்பியிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி அருந்த வந்த பல பேரையும் அவர்கள் திருப்பி அனுப்பியிருப்பதாகவும் அந்த செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகத்தை தொடர்பாக போலீசார் இரண்டு விதமான அறிக்கைகளை பல்வேறு இடங்களில் சமர்ப்பித்திருப்பதாக தெரிகிறது நீதிமன்றத்துக்கு. ஒன்று, இதன் மூலமாக பல்வேறு தொற்று வியாதிகள் பரவக்கூடும், மக்கள் ஒன்றாக கூடுகின்ற வேளையில். அப்படியாக இருந்தால் வருகின்ற வாரம் வெசாக் தன்சல் இடம்பெற போகிறது நாடு முழுவதும். அங்கேயும் இப்படியான உத்தரவு ஒன்று நீதிமன்றத்தினாலும் போலீசாரினாலும் பிறப்பிக்கப்படுமா என்ற கேள்வியைத்தான் பொதுமக்கள் இப்பொழுது எழுப்ப வேண்டியிருக்கிறது. அதற்கு வேறு விதமான ஒரு நீதி இருக்குமா, ஒரே நாட்டில் இரண்டு விதமான நீதிகள் இருக்குமா என்பதுதான் மக்கள் இப்பொழுது கேட்கின்ற கேள்வி. இரண்டாவது விடயம், தடை செய்யப்பட்ட அமைப்புகளை இவர்கள் நினைவு கூறுகின்றார்கள் என்ற அடிப்படையில் இந்த தடைகள் விதிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இன்று இந்த விடயம் ஒரு மாதிரி இருக்க, அதுபோல கல்முனை நீதவான் நீதிமன்றம் இது தொடர்பான இடைக்கால தடை உத்தரவு ஒன்றை பிறப்பித்து இப்படியான அறிக்கை ஒன்றை நீதிமன்றம் கொண்டு வந்திருந்தது. அதிலே நீதவான் நீதிமன்றம் கல்முனையிலிருந்து குறிப்பிட்ட இந்த விடயமாக இங்கே அமைந்திருக்கிறது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அமைப்பினரின் சார்பாக புஷ்பராதா துஷானந்தன் ஏற்பாடு செய்த நிகழ்வு இன்றைய தினம் குற்றவியல் நடவடிக்கை முறைச்சட்டை கோவை பிரிவு 106 கீழே தடை செய்யப்பட்டதாக தடை உத்தரவு கோரப்பட்டிருப்பதாக இந்த செய்தி வெளியாகி இருந்தது. கல்முனை நீதவான் நீதிமன்றத்தின் நீதவான் MSN Samsudeen அவர்கள் இந்த உத்தரவை பிறப்பித்திருந்தார். பெரிய நீலாவணை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி வீரசிங் என்பவரால் மன்றுக்கு செய்யப்பட்ட அறிக்கையின்படி 14ஆம் தேதி, அதாவது இன்றைய தினம் தொடக்கம் 17ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் கல்முனை நீதவான் நீதிமன்ற நியாயாதிக்க எல்லைக்கு உட்பட்ட பாண்டிருப்பு அரசடி கோவிலுக்கு முன்னால் 9ஆம் தேதியில் இருந்து அரசாங்க சுற்று நிருபத்தின்படி, அதாவது 2011ஆம் ஆண்டு 9ஆம் தேதி இலங்கையிலே தடை செய்யப்பட்ட அமைப்பாகிய தமிழீழ விடுதலை புலிகள் உறுப்பினர்களை நினைவுகூரும் முகமாக செய்யவுள்ள நிகழ்வினால் பயங்கரவாத நடவடிக்கைகள் நாட்டில் மீண்டும் தலை தூக்குவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாலும், அவ்வாறான நிகழ்வு இடம்பெற்றால் பொதுமக்களின் அன்றாட நிலை பாதிப்படைய வாய்ப்பு இருப்பதாலும், யுத்தத்தின் போது முள்ளிவாய்க்காலில் மரணமடைந்த LTTE உறுப்பினர்களின் நினைவுகூரும் நிகழ்வு நடைபெறாமல் தடை உத்தரவு ஒன்றினை 79ஆம் ஆண்டின் அந்த சட்டத்தின் கீழே பிறப்பித்திருப்பதாக நீதிமன்ற உத்தரவை கொண்டு வந்திருக்கிறார்கள். எனவே போலீசார் தாக்கல் செய்திருக்கின்ற நீதிமன்ற உத்தரவானது புலிகள் அமைப்பினரை, முள்ளிவாய்க்காலில் இறந்த புலிகள் அமைப்பினரை நினைவு கூறுவதாக இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் வெளிப்படையாக மக்கள் அத்தனை பேரும் சொல்கின்ற முக்கியமான விடயம், புலிகள் அமைப்பினரை நினைவு கூறுவதற்கு மாவீரர் தினம் என்று தனியாக இருக்கிறது, மாவீரர் வாரம் இருக்கிறது, அதை கூட கொண்டாடுவதற்கு பல இடங்களில் தடைகள் விதிக்கப்பட்டிருக்கவில்லை. அப்படி இருக்கும்போது உயிரிழந்த தங்கள் உறவுகள், அங்கே உயிரிழந்த அப்பாவி பொதுமக்கள், சிவிலியன்ஸ் என்ற ஆங்கிலத்திலே சொல்லப்படுகின்ற அந்த அப்பாவி பொதுமக்களின் நினைவு கூறும் உரிமை கூட நாட்டிலே மறுக்கப்படுகிறதா அந்த கேள்விதான் முக்கியமான கேள்வி. இதேவேளை இன்றைய நாளில் அம்பாறையிலும் இப்படியான நிகழ்வு ஒன்று இடம்பெற்ற வேளையில் அம்பாறை அரசடி இந்த பாண்டிருப்பிலே இந்த நீதிமன்றத்தின் தடை உத்தரவை பார்த்தோமே, அந்த வேளையில் மக்கள் இந்த நீதிமன்ற தடை உத்தரவோடு போலீசார் வருவதற்கு முதல் இங்கே அதிரடி படை போலீசாரும் வருகை தந்திருந்ததாக சொல்லப்படுகிறது. அவர்கள் இதை ஏற்பாடு செய்திருந்தார்கள். குறிப்பாக காணாமலாக்கப்பட்ட, வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் அம்பாறை மாவட்ட பொதுமக்களின் சங்கம் தான் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தது. போலீசார் தடபுடவென்று வந்து அதிரடி விசேட அதிரடிப்படையோடு வந்து இந்த நிகழ்வை குழப்பியதாகவும் தங்களை அச்சுறுத்தியதாகவும் பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர்.
ஆனால் சில இடங்களில் கண்டும் காணாமல் போலீசார் இருப்பதாகவும் சில செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. குறிப்பாக வடக்கிலே பல்வேறு இடங்களில் இந்த நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. இன்றைய நாளில் வல்வெட்டுத்துறையில் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் இல்லத்துக்கு முன்னாலேயே இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பாக இந்த நிகழ்வு அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததாக தெரிகிறது. இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகமும் அங்கு இடம்பெற்று இந்த நிகழ்வை அங்கேயே நடத்தி முடித்து போயிருந்தார். அதேவேளை இன்றைய நாளில் ஒரு கண்டனமும் வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 3 பெண்கள் உட்பட 4 மூதூரில் கைது செய்யப்பட்ட இந்த சம்பவம் தொடர்பாக ஒருங்கிணைந்த தமிழர் கட்டமைப்பு வன்மையான கண்டனத்தை வெளியிட்டிருக்கிறது. ஒருங்கிணைந்த தமிழர் கட்டமைப்பின் சார்பாக இந்த அறிக்கை திருகோணமலையில் உள்ள மூதூரில் சேனையூர் பிள்ளையார் ஆலயத்தில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சி பரிமாறியோர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது குறித்து தங்களுடைய எதிர்ப்பை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். உலகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறப்பட்டு அதன் உன்னதமான தருணங்கள் மற்றவர்களுக்கு எடுத்துக் கூறப்படுகின்றன. இதிலே மிக முக்கியமானது அதன் தாற்பயத்தோடு மக்களுக்கு கொண்டு செல்லப்படுவது மிக முக்கியமான ஒன்று. நாடாளுமன்றத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் நேற்று ஆற்றிய உரையின் மிக முக்கியமான தருணங்கள் நீங்கள் முழுவதுமாக பார்க்க வேண்டும் என்று தனியான காணொலியாக தந்திருக்கிறேன். இதேபோல இன்றைய தினம் நாடாளுமன்றத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனும் சில முக்கியமான விடயங்களை எடுத்து வைத்து நாடாளுமன்றத்தின் இரண்டு இரட்டை வேடங்களை அவர் அம்பலப்படுத்தியிருந்தார். ஆங்கிலத்திலே இடம்பெற்ற அந்த உரையின் முழுமையான வடிவத்தை இன்றைய நாளில் இதே ARV Loshan News channel மூலமாக உங்களுக்கு தருகிறேன். அதே வேளையிலே அவர் சொன்ன ஒரு சில விடயங்களின் சாராம்சத்தை தமிழிலே இங்கே தருவது பொருத்தமாக இருக்கும் என்று நம்புகிறேன். பலஸ்தீனத்தில் இடம்பெற்று வருகின்ற இனப்படுகொலைகள் தான் இலங்கையில் தமிழர்களுக்கும் சேர்த்து இங்கே நேர்ந்தது. பலஸ்தீனத்துக்கு குரல் கொடுக்கின்ற இலங்கை, அதாவது இலங்கை அரசாங்கம் தமிழர்களுக்கு என்ன செய்தது? இதுதான் இலங்கையின் நயவஞ்சகத்தன்மை மற்றும் இரட்டை வேடம் என்று சொல்லி சுமந்திரன் கடுமையாக சாடியிருந்தார் ஆங்கிலத்தில். பலஸ்தீனத்தின் மீது அக்கறை கொண்டுள்ள இலங்கை அந்த அக்கறை எங்கள் மக்கள் மீது இல்லையா என்று கேட்கிறேன் என்று குறிப்பிடுகிறார். பலஸ்தீன விடயத்தில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் தொடர்பாகவும் சர்வதேச தலையீடு அவசியம் என்று கூறும் இலங்கை எமது மக்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக கூறும்போது உள்ளக விவகாரம் என்று கூறுவது ஏன் என்று கேள்வி எழுப்பியிருந்தார். எனவே இந்த உரையின் போது அவர் குறிப்பிட்ட விடயம், பலஸ்தீனத்தின் இன்றைய நிலைமை மிகவும் பாரதூரமானது, கவலைக்குரியது, அதை ஏற்றுக்கொள்கிறோம், இந்த நிலைமையை யாரும் அலட்சியப்படுத்தக்கூடாது. இந்த நிலையில் நாடாளுமன்றத்தில் இரண்டு தலைப்பட்சமாக இருவேறு முகங்களை காட்டுவோர் இருப்பதுதான் ஆபத்தானது, அவர்களின் செயற்பாடு நயவஞ்சகமானது என்று சுட்டிக்காட்டியிருந்தார். இலங்கையை பொறுத்தவரையில் சர்வதேச நீதிமன்றம், சர்வதேச தலையீடுகள், சர்வதேச நியாயாதிக்கம் ஆகிய விடயங்கள் இடம்பெறும் போதும் சர்வதேச விசாரணைகள் பற்றி பேசப்படும் போதும் அதை எதிர்த்த அரசாங்கம் இப்பொழுது பலஸ்தீனத்தில் இது பற்றிய தேவைகளை உணர்ந்து அதை பற்றி வலியுறுத்துகின்றது. பலஸ்தீனத்தில் அதிகளவான மக்கள் கொல்லப்படுகின்றார்கள். இவர்களில் அரைவாசிக்கு மேற்பட்டவர்கள் சிறுவர்களும் பெண்களும். இந்த யுத்தத்தை பொறுத்தவரையில் ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் இடையான மோதலாக இது இருக்கிறது. இலங்கையிலும் இது போன்ற நிலைமை ஏற்பட்டது. அதனை உள்விவகாரம் என்றும் சர்வதேச குற்றச்செயல் அல்ல என்றும் கூறியவர்கள் பலஸ்தீன சம்பவத்தை உள்விவகாரம் என்று கூறுவதில்லை என்று வெளிப்படையாக சுமந்திரன் சாடியிருந்தார். அந்த உரை மிக தீர்க்கமான ஒரு உரை. இலங்கை அரசாங்கத்தின் முகத்தை வெளிநாடுகளில் கிழித்து காட்டுகின்ற ஒரு உரையாக அமைந்திருக்கிறது. எனவே இந்த Mullivaikkal கஞ்சி விநியோக விவகாரமும் மே 18ஆம் தேதி நெருங்கி வருகின்ற வேளையில் இப்போதைய அரசாங்கமும் போலீசார் நீதிமன்றத்துக்கு முன்வைக்கின்ற நடவடிக்கைகள் மூலமாக நீதிமன்றம் எடுத்து வருகின்ற இந்த உத்தரவுகளும் கொஞ்சம் அதிதீவிரமாக பேசப்பட்டு வரும் வேளையில் இதை சர்வதேச சமூகமும் அவதானித்துக் கொண்டிருக்கிறது. இலங்கையில் இருக்கின்ற பொதுமக்கள் தான் இந்த நிகழ்வுகளை இப்பொழுது முன்னெடுத்து வருகின்றார்கள். இம்முறையும் முள்ளிவாய்க்கால் நிகழ்வுகள் பொதுமக்களால் ஏற்பாடு செய்யப்படுமா? அதற்கும் நீதிமன்றங்கள் தடை உத்தரவு பிறப்பிக்கப்படும் வேளையில் வழமையாக நீதிமன்ற வழக்குகளை எடுத்து கையாளுகின்ற அரசியல்வாதிகளும் இருக்கின்றார்கள், அதுபோல சட்டத்தரணிகளும் இருக்கின்றார்கள். அவர்கள் இம்முறை எடுக்கப் போகின்ற நடவடிக்கைகள் என்ன? இம்முறையும் அது அரசியல் கலப்பு இல்லாமல் தனியே பொதுமக்களால் முன்னெடுக்கப்படுகின்ற விடயங்களாக இடம்பெற வேண்டும். அதுபோல இதை பற்றி மிக தெளிவாக நீதிமன்றங்கள் இது பற்றிய விடயங்கள் எடுக்கும் போது அந்த நியாயாதிக்கத்துக்கு உட்பட்ட வகையில் நீதிமன்றத்துக்கு தெளிவுபடுத்த வேண்டும். இது உயிரிழந்த கொல்லப்பட்ட பொதுமக்களுக்கான நினைவேந்தல் நிகழ்வுகள் என்று அது பற்றிய தெளிவாக்கம் நிகழ்வுகளை நடத்துகின்ற ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும் என்பதுதான் நானும் இங்கே குறிப்பிட்டு காட்டுகின்ற விடயம். எனவே அவதானித்திருப்போம், இது பற்றிய நடவடிக்கைகளை பார்த்திருப்போம். தொடர்ந்து வருகின்ற இந்த 4-5 நாட்கள் மிக தீர்க்கமானவையாக அமையும். இன்று 14ஆம் தேதி, இன்னும் 3 நாட்கள், 4வது நாளாக 18ஆம் தேதி இடம்பெறும் வேளையில் அந்த மே 18 நோக்கி நாங்கள் எதிர்பார்த்து காத்திருப்போம். இதே வேளையிலே இந்தியா எடுத்திருக்கின்ற நடவடிக்கைகளுக்கு அடுத்து ஆற்றப்படுகின்ற எதிர்வினைகள் என்ன? இன்னொரு பக்கம் அண்மை காலமாகவே தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு என்று வந்தவுடன் பல்வேறு சலசலப்புகள் இருப்பதை நாங்கள் பார்த்தோம். துவாரகா, போரி துவாரகா என்று பல்வேறு விடயங்கள் பேசப்பட்டிருப்பதையும் நாங்கள் 2-3 வேறு பிரிவுகளாக பிரிந்து இது பற்றிய விமர்சனங்களை எல்லாம் எடுத்து வைத்துக் கொண்டிருந்ததையும் பார்த்தோம். அது பற்றிய குழப்பங்கள் இல்லாமல் இந்த விடயத்தை தெளிவாக எதிர்கொள்கின்றோமா? இது எங்களது மக்களின் நியாயமான எதிர்பார்ப்பு, அதுபோல மக்களின் இருப்பு குறித்த விடயமாக இங்கே இருக்கும்போது அதை பற்றி கவனம் செலுத்த வேண்டியது, ஒற்றுமையாக கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் என்று குறிப்பிட்டு இந்த செய்தி தொகுப்பை நிறைவு செய்து கொள்கிறேன். இன்றைய நாளின் செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள், அதுபோல நீங்கள் இது பற்றி கருதுகின்ற விடயங்கள், இன்னும் நான் பேச வேண்டிய விடயங்கள் குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். சந்திப்போம்.